கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திற்கே சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாயிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, கடந்த வாரத்திலே நாம் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்ற பிரசங்கத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இதிலே முதல் பாகமாக அதிலே அநேக காரியங்களை குறித்து, அதாவது துரத்தி விட வேண்டியவர்களை அவர்கள் துரத்தி விடாதபடினாலே அவர்களுடைய வாழ்க்கையில நெருக்கம் வருகிறது. கர்த்தர் சொன்னார், இவர்களை எல்லாம் துரத்தி விடுங்கள், கானான் தேசத்துல நீங்க போகும்போது அங்க சுகமாய் தங்கி இருப்பதற்காக இவர்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா மகா அருவருப்பான காரியங்கள் அந்த ஜனத்தினிடத்திலே இருக்கிறபடினாலே அது உங்களிடத்திலே வந்துவிடும் என்பதனாலேயே கர்த்தர் அவர்களை துரத்தி விட வேண்டும் என்றும் அழிக்க வேண்டும் என்றும் கர்த்தர் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த ஜனங்களோ அந்த காரியத்தை செய்யாமல் நெருக்கப்பட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அநேக சோதனைகள் அவர்களிடத்திலே வருகிறது. இப்ப நாமும் இருக்கிற இந்த காலகட்டத்திலே கடைசி காலமாய் இருக்கிறபடினாலே அநேக துர்குணமுள்ள பலவிதமான ஜனங்கள் இருப்பார்கள், அவர்களை விட்டு விலகுங்கள் என்று கர்த்தர் நம்மோடு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். விட்டு விலகவில்லை என்றால் அவர்களுடைய குணாதிசயம் நம்மிடத்திலே வரும். வருகிறதுனால பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான சோதனைக்குள்ளாக நாம் போய் விடுவோம். இதனால நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும் என்பதுதான். கர்த்தர் ஒரு ஆலோசனை சொல்லும் பொழுது நாம் அதன்படி கீழ்ப்படிவோமே ஆகில் நமக்கு பிரச்சனைகள் வராது. கீழ்ப்படியாவிட்டால் அநேக பிரச்சனைகள் வரும். இது கர்த்தரால் வருகிற நெருக்கம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே கிதியோன் என்ன செய்கிறார் என்றால், கிதியோனை தேவன் சந்திக்கும் பொழுது கிதியோன் என்ன புரிந்து கொள்ளுகிறார் என்றால், கர்த்தர் எங்களோடு கூட இருந்தா இப்படிப்பட்ட காரியம் நடந்திருக்காது அப்படின்னு அவருக்கு தெரிகிறது. இரண்டாவதாக அவர் சொல்லுகிறது என்ன, பிதாக்களின் நாட்களில் நடந்த அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், இப்ப அது எதுவுமே நடக்கிறது இல்லையே, எங்களை இந்த மிதியானியர்கள் வந்து மிகவும் நெருக்குகிறார்களே, அப்படிப்பட்ட அடையாளம் நடக்காததுனால கர்த்தர் எங்களோடு கூட இல்லை என்பதை கிதியோன் அறிந்து கொள்ளுகிறார். ஆமா அன்பானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருந்தா நமது வாழ்க்கை எப்படி இருக்கும், கர்த்தர் நம்மோடு கூட இல்லைன்னா எப்படி இருக்கும் என்பதுதான் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்ற இந்த பிரசங்கத்தின் வழியாக நாம் பார்க்க போகிறது. கடந்த வாரத்துல கர்த்தர் கூட இல்லாததுனால என்ன நடக்குதுன்றதை பார்த்தோம். அதாவது 7 வருஷம் மிதியானியர்களுடைய கைகளிலே இந்த ஜனத்தை கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒப்பு கொடுத்ததும் அல்லாமல் இந்த மிதியானியர்கள் பலப்பட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய கை இஸ்ரவேலின் மேல் பலப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பலப்படுகிறது நிமித்தமாக அவர்கள் நெருக்கத்துக்குள்ள போனதுனால கெபிகளிலும் அரணான ஸ்தலங்களிலேயும் போய் அடைக்கலமாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதன் மத்தியிலும் கிதியோன் பயப்படாமல் ஒரு இடத்துல இருந்து இவர்களுக்கு மறைந்து அந்த கோதுமையை போரடிக்கிறதை கர்த்தர் கண்டு கிதியோனை சந்திக்கிறதையும் நாம் கடந்த வாரத்திலே பார்த்தோம். சரி, சந்தித்த பிற்பாடு என்ன நடக்கிறது? கிதியோனுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் வருகிறது? கர்த்தர் இருக்கும் பொழுது, நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவருடையதெல்லாம் நம்முடையதாய் மாறுகிறது எப்படி என்பது நாம் இன்னைக்கும் பார்க்க போகிறோம். அதாவது இதுவரைக்கும் கிதியோனோடு கூட கர்த்தர் இல்லை. இப்பொழுது கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? 14வது வசனம், நியாயாதிபதிகளின் புத்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதாவது இத்தனை நாளும் தேவனுடைய சத்தத்தை யாரும் கேட்கவில்லை. 7 வருஷமாக கைவிட்ட நிலைமையில இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுதும் தேவன் கிதியோனை சந்தித்து சொல்லுகிற காரியம் என்ன? நான் உன்னை அனுப்புகிறேன், அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று கர்த்தர் சொல்லுகிறார். 15வது வசனத்திலே, அதற்கு அவன், என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்று தன்னை தாழ்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் பார்க்கிறது என்ன? நீ நான் தான், என்னாலதான் இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதை நீ அறிந்து கொண்டாயே, உங்களை இந்த நெருக்கத்துக்கு ஒப்பு கொடுத்தவர் நான் தான். ஏனென்றால் என் வார்த்தையை நீங்க கவனிக்காததுனாலையும் என் வார்த்தையை அசட்டை பண்ணி உங்க விருப்பத்துக்கு ஏற்றபடி நடந்ததுனாலையும் தான் இந்த பிரச்சனை வந்தது என்பதை நீ அறிந்து கொண்டிருக்கிறாயே கிதியோனே, உன்னோடு கூட இருந்து நான் இந்த காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 16வது வசனத்துல, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன். முதலாவது கர்த்தர் சொல்லுகிறார், தூதனானவர் சந்திக்கும் பொழுது கிதியோனிடத்துல சொல்லுகிறார், கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இப்பொழுது 16வது வசனத்துல வரும்பொழுது என்ன சொல்லுகிறார்? நான் உன்னோடே கூட இருப்பேன். இருக்கிறதுனால என்ன ஆகும்? ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மிதியானியரை முறிய அடிப்பாய் என்றார். அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? லட்சக்கணக்கான ஜனங்கள் வெட்டுக்கிளிகளை போல இந்த மித்தியானியர்கள் இவர்களை கெடுப்பதற்காக, அதாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது நமக்கு புரியும், இவர்களை கெடுப்பதற்கென்று, இவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கொள்ளை கொண்டு போவதற்கென்றே இந்த கூட்டம் அங்கே பாளையம் இறங்குகிறதை நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம லட்சக்கணக்கான ஜனங்களை எப்படி ஒரே மனிதன் அடிக்க முடியும் என்பதுதான் கிதியோனுக்கு சந்தேகமாய் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரே மனுஷனை முறிய அடிக்கிறது போல நீ செய்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப கிதியோனுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, இவர் யார்? இவரை சோதித்து பார்க்க வேண்டுமே. ஒரு டெஸ்ட் ஒண்ணு வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, அப்பொழுது அவன், உம்முடைய கண்களில் இப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னோடே பேசுகிறவர் தேவரீர்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும். ஏன் கிதியோன் இந்த இடத்துல அடையாளம் கேட்கிறார் தெரியுமா? 7 வருஷமாக இவர்களோடு கூட கர்த்தர் இல்லை. ஆனா இப்ப என்னோடு கூட பேசுகிறவர் நீர்தானா? நான் இறங்கி புறப்பட்ட பிற்பாடு பிரச்சனை வருமான்ற பயம் கிதியோனிடத்துல இருக்கிறது. திடனற்றவனாய் இருக்கிறான். ஆதலால் கர்த்தரிடத்துல திரும்ப கேட்கிறாருன்னா, எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும், இது நீர்தானா என்று காண்பீங்க அப்படின்ட்டு. 18வது வசனத்துல, நான் உம்மிடத்திற்கு என் காணிக்கையை கொண்டு வந்து உமக்கு முன்பாக வைக்கும் அளவும் இவ்விடம் விட்டு போகாதிருப்பீராக என்றான். அதற்கு அவர், நீ திரும்பி வரும் மட்டும் நான் இருப்பேன் என்றார். இந்த காலத்துல பிஸியான ஆட்கள் இருக்கிற இடத்துல எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுவீங்களான்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் முடியாதுங்க, வீட்டுக்கு போய் 1000 வேலை இருக்குது, அங்க பிரச்சனை இருக்குது, இங்க பிரச்சனை இருக்குது, இது சால்வ் பண்ணோம், இப்படி நிறைய காரியங்களை சொல்லுவோம் இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீ திரும்பி வரும் மட்டும் நான் இருப்பேன் என்றார். கர்த்தர் ஒரு மனிதனை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர் அவனோடு கூட இருந்து அவனுக்காக காத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு நல்ல தேவன் என்று பாருங்க. அவர் சொல்லுகிற ஒரு ஒரு வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோமே ஆகில் எந்த பிரச்சனையும் நேரிட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. கிறிஸ்துவின் நிமித்தமாக அநேக பாடுகள் நமக்கு உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட சத்துருக்கள் நெருக்குகிற இந்த நெருக்கத்துக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய ஆசீர்வாதத்தை எல்லாவற்றையும் கெடுக்கத்தக்கதாக ஒரு கூட்டம் பறந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தான் அது என்பது அறியத்தக்கதாக அந்த அடையாளத்தை கர்த்தர் அவருக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது பார்த்த பிற்பாடு 22வது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்று கண்டு, ஐயோ கர்த்தரான ஆண்டவரே, நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேனே என்றான். அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு சந்திப்பிற்கு பிற்பாடு கர்த்தர் கிதியோனை ஒவ்வொரு காரியங்களாக நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். 25வது வசனத்துல என்ன சொல்லுகிறார்? அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனை நோக்கி, இப்ப அவர் கூடவே இருக்கிறார் இல்லையா, அவரை நோக்கி என்ன சொல்லுகிறார்? நீ உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகளில் 7 வயதான இரண்டாம் காளையை கொண்டு போய், எவ்வளவு திட்டவட்டமாக சொல்லுகிறார் என்று பாருங்கள். 7 வயதான, அதாவது நான் உங்களை கைவிட்ட பிற்பாடு இந்த 7 வருஷம் இருக்கு பாத்தியா, இந்த 7 வருஷத்துல வயதான இரண்டாம் காளையை நீ கொண்டு போய் உன் தகப்பனுக்கு இருக்கிற பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து அதன் அருகே இருக்கிற தோப்பை வெட்டி போடு. கிதியோனே, சில விக்கிரகங்கள் எல்லாம் உன் வீட்டுல இருக்கு, உன் தகப்பன் இடத்துல இருக்கு, இதெல்லாத்தையும் நீ என்ன பண்ணணும் தெரியுமா? இதெல்லாத்தையும் நீ தகர்த்து வெட்டி போட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வந்த பிற்பாடு எதெல்லாம் அவருக்கு பிரியமில்லாதது நம்மிடத்துல இருக்கிறதோ அது ஒன்றொன்றாக கர்த்தர் வெட்டி போட வைப்பார். அவருடைய பட்டயம் அது வெட்டி போடும். எது எது தேவையில்லையோ அது எல்லாவற்றையும் வெட்டி போடும் என்பதுதான்.
27வது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, அப்பொழுது கிதியோன் தன் வேலையாட்களில் 10 பேரை சேர்த்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். அவன் தன் தகப்பன் குடும்பத்தாருக்கும் அந்த ஊர் மனுஷருக்கும் பயப்பட்டபடினால, கிதியோன்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை அதுதான், பயம் இருக்கிறது. பயப்பட்டதுனாலே அதை பகலிலே செய்யாமல் இரவிலே செய்தான். இப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு கிதியோன் கீழ்ப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு என்ன நடக்கிறது? 34வது வசனம், அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். முதலாவது கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், இதை அகற்றி விடு என்று சொல்லுகிறார், அது அப்படியே கீழ்ப்படுகிறார். அடுத்ததாக நடக்கிறது என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். இறங்கின உடனே என்னாச்சு? அவன் எக்காளம் ஊதி, அதாவது பயந்து கொண்டிருந்தவன் இப்ப என்ன செய்கிறான் தெரியுமா? எக்காளம் ஊதுகிறான். எக்காளம் ஊதும் போது என்ன நடக்கும்? எல்லார் காதுக்கும் அது விழும் இல்லையா? எக்காளம் ஊதி அபியேஸ்ரியரை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து. இதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் நம் மீது வரும் பொழுது நமக்கு அதிக பலன் அடைகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலன், நம்ம கூட இருந்து செய்கிற காரியம் எல்லாம் அதிசயமாயும் அற்புதமாயும் இருக்கும். ஒரு பலனும் இல்லை, நான் என் குடும்பத்திலே சிறுமையும் தாழ்மையும் உள்ளவனாய் இருக்கிறேனே, எளியவனாய் இருக்கிறேனே என்று கிதியோன் சொன்னான். இப்போ அவருடைய ஆவியானவர் வந்த பிற்பாடு எக்காளத்தை ஊதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மீது வரும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்பதை நாம் கண்டுகொண்டவர்களாக தான் இருக்கிறோம். கிதியோனை கொண்டு கர்த்தர் இன்னும் பெரிய காரியத்தை செய்ய போகிறதுனால திரும்பவும் கிதியோன் என்ன செய்கிறார் தெரியுமா? 2 அடையாளத்தை கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அது கர்த்தர் அப்படியே செய்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவனுடைய கையினால இதெல்லாம் நடக்குமா என்று அவனுக்கு சந்தேகம் வருகிறது. இத்தனை வருஷமா நீங்க கூட இல்லல்ல, இனிமே இப்படிப்பட்ட காரியமெல்லாம் நடக்குமா என்பதை அவன் சந்தேகப்படுகிறான். ஆனாலும் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இருக்கும் பொழுது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்பதை நாம் அறிந்து கொள்ளத்தக்கதாக இந்த காரியம் நடக்கிறது. அடுத்ததாக 7வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாய் இருக்கிறார்கள், என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும். இந்த இஸ்ரவேல் ஜனத்தினிடத்துல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, எப்பொழுதும் விழுந்து போகிறவர்களாய் இருக்கிறார்கள். விழுந்து போனதும் அல்லாம ஒரு நல்ல யுத்தம் ஒன்றை ஜெயித்து வரும்பொழுது கர்த்தர் கூட இருந்து இந்த காரியத்தை செய்தார் என்று சாட்சி சொல்லாமல், எங்களுடைய கை பலமாய் இருந்தது, நாங்க இதை ஜெயிச்சோன்னு வீம்பு பேசுகிறவர்களாய் இருக்கிறார்கள். நம்ம பார்த்தோம் கடந்த வாரத்துல எப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும் என்று சொன்னதுல கடைசி காலத்துல வீம்புக்காரர்களாய் இருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். வீம்பு என்பது கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம். நான் செய்தேன், என் திறமையில நான் செய்தேன், எனக்கு அதிகாரம் இருக்குதுன்ற பேச்செல்லாம் கர்த்தரிடத்துல ஒரு நாளும் எடுபடாதுங்க. நம்ம கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருந்து அவர் சொல்லுகிற வார்த்தையின்படி அப்படியே செய்வோமே ஆகில் கர்த்தரிடத்திலிருந்து நாம் ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்பதுதான். இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? வீம்பு பேசுகிற யாரும் எனக்கு தேவையில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும், இதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆதலால் கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? கிதியோனை, நீ ஒண்ணு பண்ணு, இந்த ஜனங்களை கூட்டிட்டு தண்ணீர் அண்டைக்கு போ என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 5வது வசனத்திலே, அப்படி அவன் ஜனங்களை தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போக பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரமாக அதை தன் நாவினாலே நக்குகிறவன் எவனோ அவனை தனியேயும், குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிகிறவன் எவனோ அவனை தனியேயும் நிறுத்து என்றார். தங்கள் கையால் அள்ளி தங்கள் வாய்க்கெடுத்து நக்கி கொண்டவர்களின் லக்கம் 300 பேர் என்று கர்த்தர் பார்க்கிறார். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நக்கி குடித்த அந்த 300 பேராலே நான் உங்களை ரட்சித்து மீதியானியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். இந்த 300 பேர் யார் தெரியுமா? வீம்பு பேசாதவர்கள், சாதாரணமான ஜனங்கள். மற்ற ஜனங்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் இடத்துக்கு போக கடவர்கள் என்றார். அடுத்ததாக என்ன நடக்கிறது என்று பார்க்கும் பொழுது 9வது வசனத்திலே, அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையினிடத்திற்கு போ. உங்களை கெடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கு பாத்தியா, நீ பயந்துட்டு நீ என்ன பண்ண, முதல்ல அந்த கோதுமைய பாதுகாக்கிறதுக்கு வேண்டி மறைவுல நின்று போரடித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன், நீ தைரியமா எதிர்கொண்டு போ என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, யாரு வந்து நம்மை துன்பப்படுத்தினாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நீ எழுந்து அந்த சேனையின் இடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது சரியா நடப்போமே ஆகில், கிதியோனிடத்துல சொன்னதை அப்படியே கீழ்ப்படிந்து கிதியோன் அந்த காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தான் எல்லாவற்றையும் செய்கிறார் என்ற அறிவு கிதியோனிடத்துல இருக்கிறது. ஆதலால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அதை உன் கையில் நான் ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் கர்த்தர் என்ன சொல்றார்? இவன் கொஞ்சம் பயந்தவன்றது வந்து கர்த்தருக்கு நன்றாக தெரிகிறது. ஆதலால் சொல்லுகிறார் 10வது வசனத்திலே, போக பயப்பட்டாயானால் முதல் நீயும் உன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையினிடத்திற்கு போய் அங்கே என்ன பேசுகிறார்கள் என்று கேள். கர்த்தர் அங்க ஒரு காரியத்தை அதற்கு முன்னமே செய்திருக்கிறார். ஆதலால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அங்க போ, உனக்கு தைரியம் வரும்னு கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்கள், நான் அங்கே என்ன பேசுகிறார்கள் என்று கேள், பின்பு சேனையினிடத்திற்கு போ. சேனையினிடத்திற்கு போ என்று முதலாவது கர்த்தர் சொன்னார். இப்போ ஒண்ணு பண்ணு, உனக்கு தைரியம் இல்லைன்னா நீ தைரியமா அந்த இடத்துக்கு போக உன்னால முடியலன்னா முதலாவது இப்படி செய், அங்க நீ கேள்விப்படுகிறது கேட்ட உடனே கேள்விப்பட போகிறது உனக்கு தைரியத்தை கொடுக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், உன் கைகள் திடப்படும், சேனை இடத்திற்கு போக உன் கைகள் திடப்படும் என்றார். அப்படி அவனும் அவன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையின் முன்னணியிலே ஜாமம் காக்கிறவர்களின் இடமட்டும் போனார்கள். மீதியானியரும் அமலேக்கியரும் சகல கிழக்கத்தி புத்திரரும் வெட்டு கிளிகளைப் போல திரளாய் பள்ளத்தாக்கிலே படுத்து கொண்டிருந்தார்கள். எவ்வளவு பெரிய சேனை நமக்கு எதிரா வந்தாலும் சரி, எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். ஆனா கர்த்தரிடத்துல நாம் சரியா இருந்தா மட்டும்தான். அவர்களுடைய ஒட்டகங்களும் கணக்கில்லை, கடற்கரை மணலை போல திரளாய் இருந்தது. கிதியோன் வந்தபோது ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு சொப்பனத்தை சொன்னான். பாருங்கள், கிதியோனை திடப்படுத்துகிறது என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்த ஒரு சொப்பனம். என்ன சொப்பனம்? சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மிதியானியரின் பாளையத்திற்கு உருண்டு வந்தது. வார்கோதுமை அப்பம் மிகவும் லகுவா இருக்கும். அது நம்ம கையில எடுத்தோம்னா அப்படி தத்தளிக்கிற மாதிரி இருக்கும். அது ஸ்டேபிளா நிக்காது. ஒரு இடத்துல அப்படி தனியா அது ஸ்டர்னா நிக்கவே செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு அப்பம் என்ன பண்ணிட்டான், மீதியானியரின் பாளையத்திற்கு உருண்டு வந்து அது கூடாரம் மட்டும் வந்தபோது அதை விழத்தள்ளி கவிழ்த்து போட்டது, கூடாரம் விழுந்து கிடந்தது என்றான். அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலனுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல. பாருங்க, ஒரு வார் கோதுமைய கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்லுவதற்குள்ள வியாக்கியான வரம் யாரிடத்துல இருக்கிறது என்று பாருங்களேன். கர்த்தர் செய்கிற காரியம் தாங்க இதெல்லாம். தேவன் அவங்க சொல்றதை கேளுங்களேன். தேவன் மீதியானியரையும் அந்த சேனை அனைத்தையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்றான். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு வியாக்கியானம் சத்ரு பட்சத்துல இருக்கிற ஜாமக்காரனிடத்தில் இருக்கிறது என்று பாருங்கள். கிதியோன் அந்த சொப்பனத்தையும் அதன் வியார்த்தியையும் கேட்டபோது அவன் பணிந்து கொண்டு இஸ்ரவேலின் பாளையத்திற்கு திரும்பி வந்து, எழுந்திருங்கள், கர்த்தர் மீதியானியரின் பாளையத்தை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி அந்த 300 பேரை 3 படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காளத்தையும், எக்காளம் என்று சொல்லும் பொழுது என்ன தெரியுமா, நாங்க வாருக்காக வந்திருக்கோம், யுத்தத்துக்காக வந்திருக்கோம் என்பதை சொல்லத்தக்கதாக எக்காளம். 300 பேரும் அந்த எக்காளத்தை ஊத வேண்டுமா? வெறும் பானையும், வெறும் பானைக்கு அர்த்தம் என்ன? கிதியோன்ல இருந்து மத்த 300 பேரும் வெறும் பானை தான். அது உடைச்சா சத்தம் வருமே தவிர அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து, அதாவது உடைச்ச உடனே அந்த தீவட்டி இருளிலே பிரகாசிக்கிற ஒரு வெளிச்சத்தையும் எடுத்து அதை கொடுத்து என்ன செய்கிறார்? அவர்களை நோக்கி, நான் செய்வதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள். இதோ நான் பாளையத்தின் முன்னணியில் வந்திருக்கும் போது நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும். நானும் என்னோட இருக்கும் சகலமான பேரும் எக்காளம் ஊதும் போது நீங்களும் பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காளங்களை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்பீர்களாக என்று சொன்னான். பாருங்கள், அந்த சொப்பனத்துல இது கிதியோனுடைய பட்டயம் என்று ஜாமக்காரர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே சத்தத்தை நீங்க சொல்லும் போது அவங்களுக்கு பயமும் திகிலும் உண்டாகும். அது மட்டும் இல்ல, அந்த பானை உடைக்கும் போது அந்த குதிரையும் கர்த்தருடைய சேனை வந்து நிற்கிறது போல பாளையம் எங்கும் பயம் உண்டாகும் என்பது தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. பாருங்கள், அதேபடி அவர்கள் அந்த காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். 20வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, 3 பாடைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்து கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். ஒருத்தரும் யுத்தத்திற்கே போகல, எங்க நின்னாங்களோ அங்கே நின்னு ஒரே சத்தமா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். ஆம் அன்பானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருந்தா அவருடையதெல்லாம் நம்முடையது, அவருடைய பட்டயம் நம்முடையது, அவருடைய திட்டங்கள் எல்லாம் நம்முடையது, தேவனுடைய பாரம் நம்முடையது, அவருடைய சித்தம் நம்முடைய சித்தம், அவருடைய ராஜ்யம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ராஜ்யம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, யாரு நம்ம கூட இருக்கணும்ன்றது அவசியம் இல்லைங்க. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தா ஜெயம் நம்முடையது என்பதுதான். பாருங்கள், பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். 300 பேரும் எக்காளங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாக ஓங்க பண்ணினார். யார் இந்த யுத்தத்தை செய்கிறார்னு பாருங்க. கர்த்தர் இந்த யுத்தத்தை செய்கிறார். பாருங்கள், எக்காளங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். சேனையானது சேரோத்தில் உள்ள பெத்சித்தா மட்டும் தாபாத்திற்கு சமீபமான ஆபேல் கோலாவின் எல்லை மட்டும் ஓடி போயிற்று. ஆமன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு முன்னாக நிற்கும் பொழுது, அவருடைய பட்டயத்தை உருவி அவர் நிற்கும் பொழுது நம்மெல்லாம் நின்னபடியே நின்னா போதும். அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருந்தா கர்த்தர் நம்முடைய யுத்தத்தை செய்வார் என்பதுதான். யுத்தம் கர்த்தருடையது.
சத்ரு பட்சத்துல இருக்கிறவங்க அவங்களே மாறி மாறி வெட்டுகிறதை நாம் அந்த இடத்துல பாக்குறோம். ஒருவர் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் ஓங்க பண்ணினார். பாத்தீங்களா? இப்படிப்பட்ட காரியம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் நடக்கும். மாறி மாறி வெட்டினார்களாம். ஆம் அன்பானவர்களே, நெருக்கம் வரும் பொழுது நாம் நிதானித்து அறிய வேண்டும். எதனால இந்த நெருக்கம் வந்துட்டு ஆண்டவரே, எந்த இடத்துல நாங்க தவறு இருக்கோம், எந்த இடத்துல உம்முடைய வார்த்தையை நாங்க மீறி இருக்கோம் என்பதெல்லாம் நாம் ஆலோசித்து பார்க்க வேண்டும். பாருங்கள், சோதனை என்றொன்று வரும் பொழுது நாம் ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். கேட்டு நம்ம மனம் திரும்பினா ரட்சகர் வருவார். அவர் வந்து நமக்கு ஜெயத்தை தருவார். நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாய் கர்த்தரையே நம்பி அவருடைய பலத்த கரத்துக்குள்ள எப்பொழுதும் நாம் அடங்கி இருப்போமே ஆகில் நிச்சயம் நாம் பிழைப்போம். தப்புவிக்கிறதுக்கு கர்த்தர் வருவார். நித்திய ஜீவனை நாம் அடையிறதுக்கு சந்தேகமே இருக்காது. கர்த்தர் கூட இருந்தா நாம் பராக்கிரமசாலிகள். கிதியோனை பார்த்து கர்த்தர் கேட்டது போலதான், ஓ பராக்கிரமசாலியே என்று கர்த்தர் அழைத்தார். அதே போல அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் தைரியம் உள்ளவர்கள், நாம் பலம் உள்ளவர்கள், நாம் பராக்கிரமசாலிகள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடையது எல்லாம் நம்முடையதாய் மாறும். அவர் பட்டயம் நம் பட்டயம். ஆம் அன்பானவர்களே, இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தரிடத்தில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, இந்த சுதந்திரத்தை நாம் அடையத்தக்கதாக, தேவன் சுதந்திரமாக இஸ்ரவேல் ஜனத்துக்கு கானான் தேசத்தை கொடுத்தது போல அவருடையதெல்லாம் நாம் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக அவருடைய பட்டயம் என்னும் வார்த்தையை நாம் அப்படியே பிடித்து கொள்ள வேண்டும். அதன்படி நாம் நடக்க வேண்டும். ஆம் அன்பானவர்களே, நாம் அப்படி நடப்போமா? கர்த்தருடைய செயலுக்கு ஏற்றபடி ஏற்ற பிள்ளைகளாக நாம் இருப்போமா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால் நம்மை ஒவ்வொரு பேரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. கர்த்தர் கிதியோனோடு கூட இருந்து காரியத்தை செய்தது போல ஆண்டவரே, நீங்கள் எங்களோடு கூடவும் இருந்து ஏசப்பா நாங்க செய்ய வேண்டிய காரியத்தை ஞானமாய் செய்யத்தக்கதாக, இந்த நெருக்கம் ஏன் வருகிறது என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாக, கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்பதை ஒவ்வொரு நாளும் சோதித்தறிய ஏசப்பா எங்களுக்கு நீங்க கிருபை பாராட்டுவீராகப்பா. நீங்க எங்க கூட இல்லைன்னா எல்லா நெருக்கமும் வரும், எல்லா பிரச்சனைகளும் வரும். உலகத்துல நாங்க நெருக்கப்பட்டவர்களை போல காணப்படுவோம். ஆனா நீங்க எங்க கூட இருக்கும் பொழுது நல்ல ஆலோசகராகிய நல்ல கர்த்தர் எங்களுக்கு ஆலோசனையை கொடுத்து இப்படி செய் அப்படி செய் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகளுக்கு ஏற்றபடி நாங்க உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படியே நடக்க எங்களை நீங்க ஆசீர்வதிப்பீராக ராஜா. அது மூலமாக கர்த்தாவே சத்ருவானவன் எங்களுடைய ஆசீர்வாதங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கே பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறானே, பலவானை நாங்க கட்டிக்கொள்ள முடியத்தக்கதாக, பலவானை முந்தி கட்டினானேயாகில் அவனுடைய வீட்டுக்குள் புகுந்து அவனுடைய உடைமைகளை கொள்ளையிட முடியும் என்று சொன்ன கர்த்தரே அப்பா, நாங்க ஆண்டவரே சத்ருவானவன் எவ்விதமாய் வருகிறான் என்பதை விழித்திருந்து ஜெபம் பண்ணி ஆண்டவரே நீங்க கொடுக்கிற ஆலோசனையின் படியே நடக்க கர்த்தர் தாமே எங்களுக்கு நீங்க கிருபை பாராட்டுவீராக. சத்ருவானவன் எங்களை கொல்லுவதற்காகவும் கொள்ளையடிப்பதற்காகவும் வருகிறானே ஆண்டவரே. ஆதலால் எங்களுடைய ஆண்டவரே உடல், பொருள், ஆவி, உடைமைகள் யாவும் கர்த்தருடைய கரத்துல பொறுப்பாய் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பட்டயம் எங்களுடைய பட்டயமாய் மாற ஆண்டவரை முழுவதுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.